DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் திவ்யபாரதி, ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து. இப்போ முட்டு வலிக்கான ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அட்டை விடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லீச் தெரப்பி வந்து நம்ம நாட்டில் ரொம்ப குறைவாக தான் எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. இந்த லீச் தெரப்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் வந்து எக்ஸலண்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். நம்ம ஜாயின்ட்ஸில் எங்கெல்லாம் பெயின் ஸ்வெல்லிங் இருக்கோ அந்த இடத்துல அந்த அட்டையை வந்து நம்ம கடிக்க வைக்கும் போது அந்த அட்டையானது என்ன பண்ணும்னா தேவையில்லாத கெட்ட ரத்தத்தை வந்து உறிஞ்சி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதோட எச்சில்ல சுரக்கக்கூடிய என்சைம்ஸ் மூலியமா நம்மளுடைய முட்டுக்கள்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வந்து வெளியேற்றும். பிளட் சர்க்குலேஷன் மூலமா அது வந்து வெளியேற்றப்படும். சரிங்களா? தொடர்ச்சியாக இந்த அட்டை விடல் செஞ்சுட்டே வரும்போது அழல் கீழ்வாய் வந்து இம்மிடியட்டாக கம்மியாகிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியும். எங்கள்கிட்ட வரக்கூடிய நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நாங்கள் இந்த அட்டை விடல் மூலியமா எந்த ஒரு உள் மருந்துகளும் இல்லாமல் இந்த அழல் கீழ் வாயு என்று சொல்லக்கூடிய மூட்டு வலியை நாங்கள் சரி பண்ணியிருக்கிறோம். இந்த அட்டை விடல் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஹிருடோ மெடிசினாலிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான அட்டை பூச்சியை நாங்கள் இதுக்காக பயன்படுத்துகிறோம். இந்த அட்டை பூச்சியை நம்ம அழல் கீழ் வாயு உள்ள இடங்கள்ல நம்ம போடும்போது அது தேவையில்லாத ரத்தத்தை சக் பண்ணி எடுத்துரும். அதே மாதிரி அதோடைய உடம்புல வந்து நம்ம உடலுக்கு தேவையான என்சைம்ஸ் எல்லாம் அதோடைய சலைவால செக்ரீட் ஆகிறதுனால அது நம்மளுடைய உடலை வந்து மொத்தமா உடல்ல எங்கெல்லாம் ரத்தம் போகுதோ அந்த இடத்துல உள்ள எல்லா கழிவுகளையுமே அது வெளியேற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த மருத்துவமா இருக்கும். ஸோ பிளட் பியூரிஃபிகேஷனோட சேர்ந்து இந்த அழல் கீழ் வாயுவுமே நல்லா ரெடியூஸ் ஆகும். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல ஒரு சித்த மருத்துவர்கள்ட்ட நல்லா ப்ராக்டிஸ்ல இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் நீங்க எடுத்துக்கலாம். கண்டினியூஸா இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது முட்டு வலியோட சேர்த்து நம்ம டாக்டர் கிட்ட சொல்லாத பல நோய்களையுமே இந்த அட்டை பூச்சியானது வந்து குணப்படுத்தும். நான் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரிகோஸ் வெயின் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த அட்டை பூச்சி மருத்துவத்தை பயன்படுத்துவேன். அவங்க ட்ரீட்மெண்ட் முடியும் போது சொல்லுவாங்க, எனக்கு முட்டு வலியும் சேர்ந்து சரியா போச்சு அப்படின்னு. அப்போ முட்டு வலிக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அது வந்து வெரிகோஸ் வெயினுமே நல்லா ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒன்னோட ஒன்று கம்பைன் பண்ணி நம்ம காலில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே ரெடியூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த புற சிகிச்சையை வந்து பயன்படுத்தி உங்களோட முட்டுக்கல்ல வரக்கூடிய நோயை வந்து நீங்கள் குணப்படுத்திக்கோங்க. நன்றி.